அதாவது ஃபர்ஸ்ட் செஷன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்ட சிறப்பு என்ன அப்படிங்கிறது, ஏதோ ஒரு சிறப்பு இருக்குங்கிறத பார்த்தோம். அப்ப அது வேலை, அதை ஒரு மிஷனுக்காகத்தான் ஒரு சிறப்புங்கிறது பார்த்தோம். அப்ப அந்த மிஷன் வந்து படிப்படியா வந்ததுங்கிறது அந்த ஹதீஸ் மூலமா பார்த்தோம். யூதர்கள் செய்யல, கிறிஸ்தவர்கள் செய்யல, நாம செஞ்சுட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில யூதர்கள் நிராகரிச்ச அந்த ஸ்டோரியை தான் நம்ம இப்ப பார்த்தோம். இப்ப ரெண்டாவது, இப்ப மூணாவது செஷன் என்ன அப்படின்னா, கிறிஸ்தவர்கள்ட்ட இந்த கான்ட்ராக்ட் எப்ப கைக்கு மாறிச்சு. அப்ப அடுத்தது வந்து ALLAH வந்து இப்படி பண்றோம். இப்ப இது பாத்தீங்க அப்படின்னா, இது யோவான்ல யோவான்ல வந்து இது வருது. நம்பர் நான் நோட் பண்ண மாட்டேன். இது வந்து யோவான்ல இருக்கு. இந்த நாலு வசனம் தான் அவங்க பிரேயர்ல யூஸ் பண்ணுவாங்க ஒவ்வொரு கிறிஸ்தவனும். இது அவங்களுடைய அல்லம் சூரா தான் வந்து வரும். அதுல வந்து அங்க இருக்கு என்ன அப்படின்னா, ஆகவே ஈசா நபி கத்துக் கொடுக்கிறார், உங்கள் இறைவனிடம் இவ்வாறு வேண்டுங்கள், விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூய்மையானது என போற்று பெற, சுப்ஹானல்லாஹ், தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உன்னுடைய ஆட்சி இங்க வரணும், உமது கட்டளைகள் விண்ணுலகத்தில் எப்படியெல்லாம் நிறைவேறுகிறதோ அதே போல் மண்ணுலகத்திலும் நிறைவேறுக. ALLAH ஒரு ஆர்டர் போட்டானா வானத்துல யாரும் அப்ஜெக்ஷன் பண்றது கிடையாது. அதே மாதிரி பூமியில நடக்கணுங்கிறாங்க. இப்ப அப்ஜெக்ஷன் நடக்குது. ALLAH வட்டி தடை செய்யறான், நீ என்ன சொல்றது, நான் வட்டி வாங்குவேன், நடக்குது. ALLAH யா மதுவை தடை செய்யறான், நீ என்ன சொல்றது, நாங்க மதுவை விற்போம். இது ALLAHவோட யுத்தம். இது இது வந்து ALLAHவுக்கு எதிரான கிளர்ச்சி நீங்க வந்து மனிதன் பண்ணிட்டு இருக்கான். இதை வந்து மாத்தணுங்கிறாங்க ஈசா நபி. உன்னுடைய கட்டளைகள் எப்படி அப்படியே ஃபாலோ பண்ணி சொன்னா அப்படியே கட்டுப்படுறாங்க. யாரு? சூரியனும் சந்திரனும் துளியும் பிசகாம கட்டுப்படுறாங்க. இந்த மனிதன் தம்மா துண்டு இருந்துட்டு ALLAH வந்து டிமிக்கி கொடுக்குறான். இவங்க சொல்றாங்க, இன்று தேவையான உணவு எங்களுக்கு தாருங்கள், ALLAH எங்களுக்கு ரிஸ்க இறக்கு, எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல் எங்கள் குற்றங்களையும் மன்னிப்பாயாக, எங்களையும் சோதனைக்கு உட்படுத்தாதே, தீயவர்களிடமிருந்து எங்களை விடுவிப்பாயாக அப்படின்னு சொல்லி ஈசா நபி துவா செஞ்சதா இது வருது. இது அவங்களுடைய அல்ஹம்து சூரா. இது பிரேயர்ல அவங்க மெயினா டெய் பிரேயர்ல இது இல்லாம அவங்களுக்கு கிடையாது. அவங்க கூப்பிடுறாங்க, ALLAHவுடைய கிலாஃபத் வா, ALLAHவுடைய கிலாஃபத் வா. அது கூட அவங்க எழுதி வச்சிருக்காங்க, பரலோக ராஜ்யம் சமீபத்திற்கு. பரலோக ராஜ்யம் எது? அதுதான் நடந்து முடிஞ்சிருச்சு. பரலோக ராஜ்யம் வந்துட்டு போயிருச்சு. மறுபடியும் ஒரு வாட்டி வரும். அந்த பரலோக ராஜ்யத்தை தான் ஈசா நபி கொண்டு வந்து மறுபடியும் நிலைநாட்டுவாங்க. அப்ப அந்த ராஜ்யத்தை பத்தி இது சொல்றாங்க. இன்னொன்னு டீட்டெயிலா, அதாவது இப்ப நம்ம ஹதீஸ் பார்த்தோம்ல, ஒரு வேலை வந்தது, இவங்க செஞ்சாங்க, செய்யல, கம்ப்ளீட் பண்ணலன்ட்டு அந்த ஹதீஸ் அப்படியே வருது. அதுவும் பாத்தீங்க அப்படின்னா, இதுவும் நம்பர் நோட் பண்ண முட்டேன், இதுவும் பைபிள்ல இருக்கு. நான் நம்பர் வேணா அப்புறமா இன்ஷால்லா நான் எடுத்துறேன். என்ன அப்படின்னா, ALLAH ஈசா நபி சொல்றாங்க, விண்ணரசை, அதாவது இந்த கிலாஃபத்தை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். பின்னாடி ஒரு சம்பவம் சொல்லி இந்த சம்பவத்தோட நீங்க ஒப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு நிலத்துக்கு சொந்தக்காரர், அதாவது ஒரு தோட்டத்துக்கு சொந்தக்காரர் ஒருவர் தம் வேலையாள்களை வேலைக்கு அமர்த்தினார். விடியற் காலையில் வெளியே சென்று விட்டார். வேலைக்கு வச்சுட்டு விடிய காலை வரைக்கும் விட்டுட்டு போயிட்டார். காலையில கூப்பிட்டு ஆளுங்களை விட்டுட்டு செஞ்சுட்டு இருந்த வேலைன்னு சொல்லிட்டு போயிட்டார். அதாவது பாருங்க, அதுலயும் சுபு தான் வருது. சுபுல இருந்து அவங்க வேலை செஞ்சாங்க லோகர் வரைக்கும் அப்படின்ட்டு. இப்ப ஃபர்ஸ்ட் ஆட்கள் அவர்கள் நாள் ஒன்றுக்கு ஒரு தொணரியம் கூலி, அதாவது ஒரு கீராத் ஒரு கீராத்து கூலி கொடுத்து வேலை செய்யுங்க அப்படின்னு ஒத்துக்கொண்டு அவர்கள் தம் அவர்களை தம் திராட்சை தோட்டத்திற்கு அனுப்பினார். திராட்சை தோட்டத்துக்கு அனுப்பி என்ன சொல்றாங்க, ஒரு கீராத்து வேலை செய்யுங்க அப்படிங்கிறார். ஏறக்குறைய காலை ஒன்பது மணிக்கு அவர்கள் வெளியே சென்ற போது வெளியில் வேறு சிலர் வேலையின்றி நிற்பதை கண்டார். வெளியே வந்து பாக்குறாங்க, வேலை இல்லாம இன்னொரு கூட்டம் நிக்குது. அவர்களிடம் நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்குள் போங்கள், நேர்மையான கூலி உங்களுக்கும் கொடுப்பேன் என்றார். அவர்களும் சென்றார்கள். மீண்டும் ஏறக்குறைய பன்னிரண்டு மணிக்கு மூன்று மணிக்கும் வெளியே சென்று அப்படி செய்தார். ஏறக்குறைய ஐந்து மணிக்கும் வெளியே சென்று சிலர் நிற்பதை கண்டார். கடைசியா நிக்கிறது நாம அசர் நேரத்துல வெளியே வர பாக்குறாங்க, அஞ்சு மணிக்கு நாம நின்றுட்டு இருக்கிறோம். அந்த வேலைக்கு அவர் என்ன பண்றாரு, நீங்களும் போய் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அனுப்புனதுக்கு அப்புறம் எவரும் எங்களை எவரும் அவர் முடிச்சதுக்கு அப்புறம் எங்களை எவரும் வேலைக்கு அமர்த்தவில்லை என்றார்கள். அதற்கு அவர் அவர்களிடம் நீங்களும் என் திராட்சை தோட்டத்துக்கு போ. வெளியே நம்ம முகமதுடைய சமுதாயம் நிக்குது, அவங்கள பார்த்து கேட்கறாரு, எங்களுக்கு எந்த வேலையும் கொடுக்கப்படல இது வரைக்கும். அதோ ALLAH சொல்றான்ல, இது வரைக்கும் நபியே வராத ஒரு காலகட்டத்தினர், அதுக்காக நான் உங்களுக்கு கொடுக்குறா சொல்றேன்ல, வேலையே கொடுக்கல, ஐயாயிரம் வருஷமா இவங்களுக்கு ஜாபே கொடுக்கப்படல. ஈசா இப்ராஹிம் நபி வந்துட்டு போனதோட சரி, ஒண்ணுமே உங்களுக்கு வேலை கொடுக்கப்படல. மாலையானதும் திராட்சை தோட்ட உரிமையாளர் வந்தார். வந்து மேற்பார்வையாளர்களிடம் வேலையாட்களை அழைத்து கடைசியில் வந்தவர் தொடங்கி முதலில் வந்தவர் வரை அவர்களுக்குரிய கூலி போடும் என்றார். எனவே ஐந்து மணி அளவில் வந்தவர்கள் ஒரு தொணையிடம் வீதம் பெற்றுக்கொண்டனர். அப்போது முதலில் வந்தவர்கள் தங்களுக்கு மிகுதியாக கிடைக்கும் என்று எண்ணினார்கள். முன்னாடி வேலை செஞ்சவங்க என்ன நினைச்சாங்க, நமக்கு ஜாஸ்தியா கிடைக்கும்னு நினைச்சாங்க. ஆனால் அவர்கள் அதை பெற்றுக்கொண்ட போது அவர்கள் முணுமுணுத்தார்கள். ஓனரை பார்த்து முணுமுணுக்கிறாங்க, என்ன நீ எல்லாம் இவங்களுக்கு கடைசியா வந்தவங்களுக்கு கொஞ்சமா வேலை செஞ்சவங்களுக்கு நிறைய கூலி கொடுத்துட்டேன்னு. ஹதீஸ்லயே அப்படியே தான் வருது, கொஞ்சமா வேலை செஞ்சவங்களுக்கு நிறைய கூலி கொடுத்துட்டேன்னு. அப்ப அவர் கேட்கிறார், உமக்குரியதை பெற்றுக்கொண்டு போய்விடும், உனக்கு சொன்னது கொடுத்தது நீ வாங்கிட்டு கிளம்பு, உன்கிட்ட இவ்வளவுதான் நான் பேசினேன். அங்கேயும் எல்லாம் அதே பேசுறான். ஹதீஸும் பாரு எப்படி பைபிளும் மேட்ச் ஆகுது, ஹதீஸும் வார்த்தை பாரு எப்படி வஹி எப்படி மேட்ச் ஆகுது அல்லாஹ்வுடைய இது. அல்லது நான் அது இந்த மாதிரி கொடுப்பது நான் நல்லவனாக இருப்பதால் உமக்கு பொறாமையா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கடைசி வசனம் என்ன அப்படின்னா, இவ்வாறு கடைசியானோர் முதன்மையானவர், முதன்மையானவர் கடைசியானார், முந்தியவர்கள் காலத்தால் பிந்தியவர்கள் முன்னாடி ஆயிட்டாங்க, அந்தஸ்துல முன்னாடி ஆயிட்டாங்க. இந்த ஹதீஸ் அப்படியே மேட்ச் ஆயிருச்சா? அப்போ இந்த வேலை வந்து இவங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த வேலை என்ன அப்படின்னு பார்த்தா இதே இடம் ALLAH quran ல சொல்றான், அஞ்சாவது அத்தியாயம் பதினாலாவது வசனம். ALLAH சொல்றான், அன்றியும் எவர்கள் தங்களை நிச்சயமாக நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று கூறிக்கொள்கிறார்களோ அவர்களிடம் நாம் உறுதிமொழி வாங்கினோம். எப்படி பனி இஸ்ராயல்கள்ட்ட ஒரு உறுதிமொழி வாங்கினான், அதே மாதிரி ALLAH சொல்றான் கிறிஸ்தவர்களிடமும் நாம் உறுதிமொழி வாங்கினோம். ஆனால் அவர்களும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த போதனையின் பெரும் பகுதியை மறந்து விட்டார்கள். அவங்களும் வேற வரும் என்ன பண்ணிட்டாங்க, பெரும் பகுதியை மறந்து விட்டார்கள். ஆகவே இறுதி நாள் வரை அவர்களிடையே பகைமையையும் வெறுப்பையும் நிலைக்க செய்தோம். இன்னும் அவர்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி ALLAH அவர்களுக்கு எடுத்து காட்டுவான் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஈசா நபியும் ஈசா நபிக்கும் என்ன வேலை, இப்ப இவங்க வேலை வந்து கூப்பிடுறாங்க, ஈசா நபிக்கு பதில் இவங்க என்ன சொல்லிட்டாங்க, நோன்ட்டாங்க. ஈசா நபிக்கும் அதே பதில். அங்கேயும் செகண்ட் ஆப்ஷன் ஈசா நபிக்கும் கொடுக்கப்படல. அங்கேயும் செகண்ட் ஆப்ஷன் என்ன வைக்கப்படுதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தா நீங்க உதவி செய்யுங்க, மூசா நபி வந்தா அதுக்கப்புறமும் அவங்களுக்கும் செகண்ட் ஆப்ஷன் என்ன? mohammed வந்தா உதவி செய்யுங்க. இங்கேயும் வந்து mohammed வந்தா உதவி செய்யுங்க. மரியமின் குமாரர் ஈசா இவ்வாறு கூறியதை நினைவு கூறுங்கள். இஸ்ராயலின் வழித்தோன்றல்களே, நான் ALLAH வினால் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கும் தூதராவேன். நான் எனக்கு முன்பே வந்துள்ள தௌராத்தை, வேதத்தை உண்மைப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறேன். மேலும் எனக்கு பிறகு அகமது எனும் பெயருடைய ஒரு தூதர் வருவார் என்று நற்செய்தி சொல்பவனாகவும் இருக்கிறேன். எனினும் அவர் அம்மக்களிடம் தெளிவான சான்றுகளை கொண்டு வந்த போது இது வெளிப்படையான மோசடி என்று அவர்கள் கூறினார்கள். இது அறுபத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல ஆறாவது வசனம். அதாவது ரசூலுல்லாவை பத்தி அவங்க சொல்றாங்க. அதே பாருங்க, இந்த இது அறுபத்தி ஒண்ணு ஆறு quran. இப்போ பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ரசூலா வந்து இவரும் மென்ஷன் பண்றாரு. அடுத்தது என்ன, இவருக்கு கொடுக்கப்பட்டதுல வேலை, அந்த வேலைக்கு என்ன ரெஸ்பான்ஸ் ஆச்சு? அதாவது ஈசா நபி கொடு, மூசா நபிக்கு பனி இஸ்ராயல்கிட்ட போங்க சண்டை போடுங்கன்னாங்க, நீயும் ALLAH வும் போய் சண்டை போடுன்ட்டாங்க. நின்னது எத்தனை பேரு? ரெண்டு பேர். இப்ப காலம் எவ்வளவு ஓடிடுச்சு? ஆயிரத்தி நானூறு வருஷம் ஓடிடுச்சு. அதாவது இந்த பனி இஸ்ராயல்களுக்கு அது வரைக்கும் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கப்படுது. நடுவுல சுலைமான் நபி வராரு, தாவூத் நபி வராரு, ஜக்கரியா நபி வராரு, யஹ்யா நபி வராரு, அப்புறம் உசைர் நபி வராங்க. இத்தனை நபிமார்கள் வந்து மறுபடியும் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. மைண்ட் வந்து அவங்களுக்கு செட் பண்றாங்க. டேய் உயிருக்கு பயப்படாதீங்க, ALLAHவுடைய கிலாஃபத்து ஒரு வாட்டி கொண்டு வாங்க, கூலி வாங்கலாம், சொர்க்கத்துக்கு போகலாம், இந்த உலகம் சும்மா சுத்திட்டே இருக்கிறது வேஸ்ட், இங்க வாழ்றதுக்கு இல்லைன்ட்டான் ALLAH. நீ நமக்கு வந்து விளையாட்டு வீணுங்கிறான், அற்ப வசதிங்கிறான், ALLAHவிடம் இருக்கிறது சிறந்தங்கிறான். எப்ப போறதுன்னு வேணாமா? ALLAHவிடத்துல எப்ப போறதுன்னு வேணும்ல. இது எத்தனை நாள் இது சுத்திட்டே இருக்கும், நாமளும் இங்கே சுத்திட்டு இருக்கிறது. அப்போ இது வந்து அவங்க கூப்பிடுறாங்க, அதாவது ட்ரைனிங் கொடுக்குறாங்க, நீங்களை பக்குவப்படுத்த ட்ரை பண்றாங்க. ஆயிரத்தி நானூறு வருஷம் ட்ரைனிங் கொடுக்கப்பட்ட ரிசல்ட் என்ன அப்படின்னா ரெண்டு பன்னெண்டாவது. அத்தனை நபிமார்கள் கொடுக்கப்பட்டு அத்தனை வேதம் கொடுக்கப்பட்டு இவருக்கு கிடைச்ச சீடர்கள் ரெண்டு, இந்த வேலைக்கு ரெடியானவங்க. ஈசா நபி கிடைச்ச சீடர்கள் வெறும் பன்னெண்டு. அந்த சம்பவம் மூணாவது அத்தியாயத்துல ஐம்பதாவது வசனத்திலிருந்து ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும், மூணு ஐம்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் தொடர்ச்சியா வருது. எனக்கு முன்னிருக்கும் தௌராத்தை மெய்ப்பிக்கவும், உங்களுக்கு விலக்கி வைக்கப்பட்டவற்றில் சிலவற்றை உங்களுக்கு அனுமதிக்கவும் உங்கள் இறைவனிடமிருந்து இத்தகைய அத்தாட்சியை நான் உங்களிடம் கொண்டு வந்திருக்கிறேன். ஆகவே நீங்கள் ALLAHவுக்கு அஞ்சுங்கள், என்னை பின்பற்றுங்கள். ALLAH பயப்படுங்க, என்னை பின்பற்றுங்க. நிச்சயமாக ALLAH என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனும் ஆவான். அவவே ஆகவே அவனையே வணங்குங்கள், இதுவே நேரான வழியாகும். அது சொல்றாரு, சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் மூசா நபி இப்போ ப்ரொபோசல் வச்சுட்டாங்க, ALLAHவுக்காக நாம சண்டையில இறங்கணும், நம்ம வேலையில இறங்கணும் போது அவர்களில் குஃப்ரு இருப்பதை ஈசா உணர்ந்த போது, அதாவது பாக்குறாரு வேலைக்கு ஆட்கள் ஃபிட் இல்ல, ரெடி இல்ல, சமுதாயம் என்ன பண்ணிருச்சு, நிராகரிச்சிருச்சு. அதை பார்த்துட்டு சொல்றாரு, ALLAHவின் பாதையில் எனக்கு உதவி செய்பவர்கள் யார், ALLAHவுக்காக எனக்கு உதவி செய்யறவங்க யாரு, எந்திரிச்சு என்கிட்ட பையத் செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப வந்து அவர்களின் ஹவாரியுங்கள், அதாவது அவங்களுடைய சிஷ்யர்கள். இதே வார்த்தை பாத்தீங்கன்னா அபு உபைதான்னு நினைக்கிறேன், அபு உபைதா, அப்புறம் அபு உபைதாக்கு இதே தான் பயன்படுத்துறாரு. அபு உபைதா இல்ல, இன்னொருத்தர் யார், ஹவாரின்னு யார் சொல்றாங்க ரசூலுல்லாஹ்?
இன்னொரு அதாவது அந்த அஸ்வத்துல் முபஷரா இருக்காங்க இல்லையா, அதுல வந்து ஒரு ஆளுக்கு ஜுபைர் இல்லைன்னா தல்ஹா ரெண்டு பேர்ல ஒரு ஆளுக்குன்னு நினைக்கிறேன். ஹவாரின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஈசா நபியுடைய உதவியாளர் மாதிரி நீங்க அப்படிம்பாங்க. அபூ உபைதா பாத்தீங்கன்னா நம்பிக்கையாளர் அப்படிம்பாங்க. என்னுடைய சமுதாய அது வந்து இவர் வந்து நம்பிக்கையாளர். இவர் ஹுதைஃபத்துல் யமான் வந்து அவர் வேற, அவர் வேற. இவருக்கு வந்து ரசூலா சொல்லுவாங்க நீங்க ஹவாரி மாதிரி அப்படிம்பாங்க. இது ஒரு மேட்டர். ஏன் சொல்றேன்னா பாரு, ரசூலா எப்படி இப்படி எல்லாம் மேட்ச் பண்றாங்க பாரு, அங்க இருந்து மேட்ச் பண்ணி கொண்டு வராங்க. இங்க வந்து இது சும்மா கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றி மதீனா வெற்றி எல்லாம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் பிளானிங் கிடையாது. கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷத்துடைய பிளானிங். மூவாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த நிம்மதியான வசனம் இறங்குது. இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை முழுமையாக்கி விட்டேன். அதுதான் அவன் சொல்றான் யூதன் வந்து, இது மட்டும் எங்களுக்கே இறங்கி இருந்தா இதை நாங்க கொண்டாடி இருப்போங்கிறோம். சும்மா அவன் கொண்டாடுறதுக்கு இல்ல, இது அப்பவே எங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேலை கிடையாது இல்ல, அதுக்கப்புறம் ஒரு வேலை கிடையாது. இன்னைக்கு நம்ம ஜாலி டைம்ல சுத்திட்டு இருக்கோம். இப்ப அதை பாத்துக்கணும் என்னங்கிறது. அப்ப வந்து இங்க வேலை வைக்கப்படுது. அப்ப மூசா நபி ஈசா நபி பாக்குறாங்க, இந்த வெறுப்பை உணர்ந்த போது, அதாவது இந்த குஃபரை பார்த்த உடனே கேக்குறாங்க, அதெல்லாம் இருக்கட்டும், இருக்கிற ஆள் முதல்ல தயாராகுங்க. ALLAHவின் பாதையில் எனக்கு உதவி செய்பவர் யார் என்று கேட்டார். அதற்கு அவருடைய ஹவாரியன்கள், நாங்கள் ALLAHவுக்காக உதவியாளர்களாக இருக்கிறோம், நிச்சயமாக நாங்கள் ALLAHவின் மீது ஈமான் கொண்டுள்ளோம், நிச்சயமாக நாங்கள் முஸ்லிம்களாக இருக்கிறோம் என்று நீங்கள் சாட்சி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஈசா நபி கிட்ட தைரியமா நிக்கிறாங்க. பன்னெண்டு பேரு போல்டா நிக்கிறாங்க. ஆனா பன்னெண்டு பேரை வச்சு இவ்வளவு பெரிய வேலை செய்ய முடியாது. அப்ப ஈசா நபி என்ன ஈசா நபி என்ன சொல்றாங்க? என் இறைவனே, எங்கள் இறைவனே, நீ அருளிய வேதத்தை நாங்கள் நம்புகிறோம், உன்னுடைய தூதரை நாங்கள் பின்பற்றுகிறோம், எனவே எங்களை சத்தியத்திற்கு சாட்சி சொல்வோருடன் சேர்த்து எழுதுவாயாக என்று ஹவாரியன்கள் பிரார்த்தித்தனர். இப்ப விஷயம் தெரிஞ்சு இன்னொரு மேட்டர் இந்த இடத்துல ஒரு ALLAH ஒரு வார்த்தை பயன்படுத்துறான், சாட்சி சொல்வோருடன் எங்களை சேர்த்து எழுதுவாயாக அப்படின்னு சொல்லி சொல்றான். சாட்சி சொல்வோர் யாரு? நாம. சாட்சி சொல்லக்கூடிய சமுதாயம் யாரு? நாம. அப்ப ஈசா நபி சொல்லிட்டாரு என்னன்ட்டு, நான் அதாவது அப்ப அந்த பைபிளோட அந்த வசனம் எடுத்துப்பாரு, இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கிறது, அது இப்போது நீங்கள் தாங்க மாட்டீர்கள், அந்த தேற்றரவாளன் வரும்போது நீங்கள் செய்வீங்க அப்படின்னா. அப்ப இவருடைய ஆயுள் அந்த அளவுக்கு நீளமானது இல்லை இல்ல. ஆனா இவங்க துணிஞ்சு வந்துட்டாங்களா, பையன் செஞ்சுட்டாங்களா ஈசா நபி கிட்ட உங்களுக்கு நாங்க உதவி செய்வோம்ட்டு, இப்ப இவங்களுக்கு கூலியும் கொடுக்கணும்ல. அந்த பன்னெண்டு பேர் நம்முடைய சமுதாயத்துல கூலிக்கு நிக்க போறாங்க. சாட்சி செல்வோருடன் சேர்த்து எழுதி கொள்வாயாக அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க, துவா செய்றாங்க, இறைவா நீ அனுப்பின தூதரை நாங்க நம்பிட்டோம், நாங்க இவங்களை பின்பற்றிட்டோம், ஆனா வேலை இப்ப இல்லைன்ட்டா, வேலை இல்லைனாலும் எங்களுக்கு கூலி வேணும், அதனால சாட்சி சொல்வரோட எங்களை சேர்த்து எழுதிக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க வேல்றாங்க. அந்த ஸ்பெஷலான வார்த்தை அந்த இடத்துல பயன்படுத்துறாங்க, சாட்சி சொல்வருடன் அப்படின்னு. ஈசாவை நிராகரித்தோர் அவரை கொல்ல திட்டமிட்டு சதி செய்தார்கள். ALLAHவும் சதி செய்தான், தவிர ALLAH சதி செய்பவர்கள் மிகச் சிறந்தவன் ஆவான். ஈசாவே, நிச்சயமாக நான் உம்மை கைப்பற்றுவேன், இன்னும் என் அளவில் உம்மை உயர்த்திக் கொள்வேன், நிராகரித்துக் கொண்டிருப்போரை உம்மை தூ அவர்களை போருடைய பொய்களில் நின்றும் உம்மை தூய்மைப்படுத்துவேன். அதாவது நிராகரிப்பவர் சொல்றோம், உன் பொய் மேல இருந்து உன்னை தூய்மைப்படுத்துவேன், மேலும் உம்மை பின்பற்றுவோரை கியாமத் நாள் வரை மேலாக வைப்பேன், மே பின்னர் உங்களுடைய திரும்புதல் என்னிடமே இருக்கிறது, நீங்கள் தர்க்கம் செய்து கொண்டிருந்தது பற்றி உங்களிடையே தீர்ப்பளிப்பேன். பின்ன அப்படி சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அந்த பன்னெண்டு பேர் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பயங்கரமான சோதனைகள் வந்து உயிரோடு கொல்லப்பட்டாங்க. சாதாரண நாட்கள் கிடையாது. பீட்டரு அவங்க எல்லாம் வந்து சாதாரண நாட்கள் கிடையாது. பர்னபாஸ் இவங்க எல்லாம் சாதாரணமா கிடையாது. மிகப்பெரிய சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. இந்த பன்னெண்டு பேரும் கொடூரமா கொல்லப்பட்டாங்க.
அப்ப வந்து யோவான்ல பதினாறாம் அத்தியாயத்துல நாலாவது வசனம் பைபிள். இந்த சென்ட் ஆஃப், அதாவது இப்ப வேலை பண்ணல, மிஷன் இன்கம்ப்ளீட் ஆயிருச்சு, இப்ப சென்ட் ஆஃப் பண்றாரு யாரு? ஈசா நபி. அந்த காலம் வரும் போது நான் இவைகளை உங்களுக்கு சொன்னேன் என்று நீங்கள் நினைக்கும்படி இவைகளை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் உங்களுடனே கூட இருந்தபடியினால் ஆரம்பத்திலே இவைகளை உங்களுக்கு சொல்லவில்லை. இப்பொழுது நான் என்னை அனுப்பினவரிடத்திற்கு போகிறேன். எங்கே போகிறேன் என்று நீங்கள் உங்களில் ஒருவரும் என்னை கேட்கவில்லை. ஆனாலும் நான் இவைகளை உங்களுக்கு சொன்னதினால் உங்கள் இருதயம் துக்கத்தால் நிறைந்திருக்கிறது. நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன். நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் போகாமல் இருந்தால் தேற்றருவாளன், அதாவது ரசூல்லா, உங்களிடத்தில் வரமாட்டார். நான் போவேனாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். நான் போனா அவரை அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர்கள் என்னை விசுவாசிக்கும்படியினால் பாவத்தை குறித்தும், இனி நீங்கள் என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவிடத்திற்கு போகிறபடியினால் நீதியை குறித்தும், இந்த உலகத்தின் அதிபதி நியாய தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். எல்லாம் சொல்றார் ரசூலுல்லாஹ், இப்படி வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்வாங்க. இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கிறது. அஸ்திவாரம் போட்டாதானே நீங்க அடுத்த பிளான் கொண்டாந்து கம்பி எல்லாம் இறக்க முடியும். இன்னும் அது அநேகமான காரியங்கள் இன்னும் அஸ்திவாரமே போடப்படல, சொல்ல சொல்ல வேண்டியது இருக்கிறது. அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள். இப்போ நான் சொன்னா உங்களால செய்ய முடியாது. சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார், வழி நடத்துவார். எல்லா விஷயங்களையும் உங்களை கைட் பண்ணுவாரு. அவர் தம்முடையதிலிருந்து சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்ட, அதாவது வஹியை கொண்டு யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அதுவும் சொல்லிட்டு அவருடைய பத்தி சொல்றாங்க. அவர் என்னுடைய எடுத்து உங்களை உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னையும் மகிமைப்படுத்துவார். பிதாவினுடையவைகள் யாவும் என்னுடையவைகளே, அதாவது ALLAHவுடையது எல்லாமே என்னுடையதுதான், அதனாலே அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். நான் பிதாவுக்கு பிதாவிடத்திற்கு போகின்றபடியினால் கொஞ்ச காலத்திலே என்னை காணாமல் இருப்பீர்கள். கொஞ்ச காலத்துக்கு தான் என்னை பார்க்காம நீங்க இருப்பீங்க. அதாவது திரும்பி வரப்போறேங்கிற, மறுபடியும் கொஞ்ச காலத்திலே என்னை காண்பீர்கள், மறுபடியும் கொஞ்ச காலத்திலே என்னை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் இங்க இருந்து வேலையை விட்டுட்டு போறார். இதோட வேலை முடிஞ்சு போச்சு. இப்ப நபி ஹவாரியன்கள்ட்ட வந்து ஈசா நபி சொல்றாரு, பன்னெண்டு பேர்கிட்ட சொல்றாரு, அவங்ககிட்ட சொல்றாரு, கொஞ்ச காலம் இப்ப நீ பார்க்க மாட்டீங்க, மறுபடியும் வருவார். அதாவது ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு இப்போ வருவார்.
பதினாலு அத்தியாயம் நாலாவது வசனம்.
பதினாறுல இருந்து நாலு, பதினாறாம் அதிகாரம் எடுத்தீங்கன்னா நாலுல இருந்து பதினாறு வரைக்கும் இந்த வசனங்கள் தொடர்ச்சியா வருது. யோவான்ல, யோவான் ஆமா யோவான் பதினாறு நாலுல இருந்து தொடர்ச்சியா இது இருக்கு. இப்போ இவங்கெல்லாம் முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நமக்கு வேலை வருது. அதாவது முஸ்லீம்கள் கையில இந்த கான்ட்ராக்ட் வருது, அரபுகள் கையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோழர்கள். இவங்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு? இது சுப்ஹானல்லாஹ் சொல்ல முடியாத அளவுக்கான மேட்ரு, அந்த அளவுக்கு மேட்ரு. quran நிறைய இவங்களுடைய சாகசங்கள் தான், அதாவது இவங்களுடைய பயங்கரமான வீர தீர சாகசங்கள் எல்லாமே இவங்க பண்ண வேலைகள் வந்து இப்ப இந்த தோழர்கள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்காங்கன்ட்டு. ரசூலுல்லாஹ்வுடைய மேட்ரே சிறப்பு என்னன்னா, நபிமார்கள் பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒரே ஒர்த்து.
நபிமார்கள் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே குவாலிட்டியான ஆட்கள் தான். அவங்க யாரும் உயிருக்கு பயப்பட மாட்டாங்க, யாரும் எல்லாரும் வீரர்கள் தான். தோழர்கள் நல்ல தோழர்கள் வேணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைச்ச கிஃப்டே என்ன அப்படின்னா சஹாபாக்கள் தான். இவங்களுக்கு கிடைச்ச சஹாபாக்கள் வேற யாருக்கும் கிடைக்கல. டீம் இந்த மாதிரி ஒரு டீம் கிடைக்கல. சொன்னா ஏன் எதுக்குன்னு கேட்காம செய்யற இந்த டீம் இருக்கு இல்லையா, ஒரு மாடருக்கு சொன்னதுக்கு என்ன கதி பண்ணாங்க, எப்படிப்பட்டது என்னப்பட்டது வயசு என்ன அது எது என்ன முடிஞ்சே போச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கலீஃபா கூப்பிட்டு போனா என்ன சொல்ல, ஒரு ஆட்சியாளர் நியமிங்கிறது. சரி தாலூத் ஆட்சியாளரா போட்டாச்சு, ஏன் தாலூத் தான் கிடைச்சாரா, இவனை நாங்க ஏத்துக்க மாட்டோம். அப்ப சரி மறுபடியும் வந்துட்டு எல்லாம் ஒரு அத்தாச்சி கித்தாச்சி எல்லாம் காட்டி கூட்டு போறான். கூட்டு போனதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, ஒரு தண்ணி வரும் குடிக்காதீங்க, அதையும் குடிச்சு போடுறானுங்க. அதையும் குடிச்சிடறாங்க. குடிச்சதுக்கு அப்புறம் சண்டை போட்டதுக்கு அப்புறம் பணிவா உள்ள போங்க, அதுவும் மீறானுங்க. அதுக்கப்புறம் தாவூத் நபி காலத்திலயும் இதே மாதிரி ஒரு வேலை கொடுக்கப்படுது, அதையும் அவங்க நிராகரிச்சிடறாங்க. அதை ALLAH quran ல சொல்றான், தாவூதுடைய வாயினால் சபிக்கப்பட்டார்கள், ஈசாவுடைய வாயினால் சபிக்கப்பட்ட மாதிரியே தாவூத் நபியுடைய வாயினாலும் சபிக்கப்பட்டாங்க. இவங்க யாரையுமே ஏத்துக்கல, அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். தாவூத் நபி ஏத்துட்டு இருந்தா கூட அந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம். இவங்க வரவே இல்லை. இபாதத்தை சொல்லுங்க செய்யறோம், இந்த வேலையெல்லாம் கூப்பிடாதீங்க. நபிசல் நல்லா தெரிஞ்சுங்க, ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் தொழுது இருந்தாங்க, ஹஜ்ஜு செஞ்சிருந்தாங்க, நோன்பு செஞ்சிருந்தாங்க, எல்லாம் பண்ணியிருந்தாங்க. பத்ரு போருக்கு நாங்க வரமாட்டோம்னு சொன்னா அவங்க எங்க போயிருப்பாங்க? நரகத்துக்கு தான் போயிருப்பாங்க. உஹது போர்ல உங்க கூட நாங்க நிக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்பாங்க? எல்லாத்துக்கும் வெயிட் எல்லாம் போயிடும். அப்போ இது மட்டும் வெயிட் இல்லை, எல்லாமே இருக்கணும். தொழுகை அடிப்படையானது. ஆனா அதை அதை மட்டுமே வச்சுக்கிட்டு நாம திருப்தி அடைஞ்சிடறோம். இது மட்டும் இதுதான் நம்ம இருக்கிற மிகப்பெரிய மிஸ்டேக். இப்ப ரசூலுல்லாஹ் ALLAH சொல்றான் ஒன்பது அத்தியாயத்துல, இது எடுத்து ஃபுல் அத்தியாயம் படிக்க வேண்டிய விஷயம். அது சிம்பிளா ஒரு நாலஞ்சு வசனம் பார்த்துட்டு டக்குன்னு முடிச்சிடலாம். ஈமான் கொண்டவர்களே, ALLAH்வின் பாதையில் போருக்கு புறப்பட்டு செல்லுங்கள் என்று உங்களுக்கு கூறப்பட்டால் நீங்கள் பூமியின் பக்கம் சாய்ந்து விடுகிறீர்கள். உங்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது? மறுமையை விட உலக வாழ்க்கையை கொண்டு நீங்கள் திருப்தி அடைந்து விட்டீர்களா? மறுமையின் வாழ்க்கைக்கு முன்பு உலக வாழ்க்கையின் இன்பம் மிகவும் அற்பமானது. இது ஒன்பது முப்பத்தி எட்டு, அதுல இருந்து நாற்பத்தி ஒண்ணு வரைக்கும் பாத்துங்க. முப்பத்தி ஒன்பதுல ALLAH சொல்றான், நீங்கள் அவ்வாறு புறப்பட்டு செல்லவில்லை என்றால் போக மாட்டீங்களா? ஒன்னும் பிரச்சனை இல்ல, ALLAH உங்களுக்கு நோவினை மிக்க வேதனை கொடுப்பான், அஸாப் நான் உங்களுக்கு கொடுப்பேன். நீங்கள் ALLAH்வோட வேறு சமூகத்தை மாற்றி, எப்படி யூதர்களை மாத்தி கிறிஸ்தவர்களை மாத்தி ரசூலுல்லாஹ் கொண்டு வந்தானோ மறுபடியும் நான் மாத்துறதுக்கு நான் சாதாரண ஆள் கிடையாது. ALLAH சொல்றேன், முடியாத ஆள் கிடையாது. மாற்றி உங்களிடம் உங்களிடத்தில் அமைத்து விடுவான். நீங்கள் அவனுக்கு யாதொரு தீங்கும் செய்ய முடியாது. ALLAH எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றல் உடையவனாக இருக்கிறான். ALLAH அடுத்து சொல்றான், நம் தூதராகிய அவருக்கு நீங்கள் உதவி செய்யாவிட்டால், ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? ALLAH கேட்கிறான், ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? அவருக்கு யாதொரு இழப்பும் இல்லை, இவருக்கு ஒண்ணும் குறைஞ்சு போயிடாது. இதுக்கு முன்னாடி மூசாவுக்கு ஒண்ணும் குறைஞ்சு போல, ஈசாவுக்கு ஒண்ணும் குறைஞ்சு போல, mohammed ஒண்ணும் குறைஞ்சு போயிடாது. நிராகரிப்பவர்கள் அவரை ஊரை விட்டு வெளியேற்றிய போது நிச்சயமாக ALLAH அவருக்கு உதவி செய்து இருக்கின்றான். குகையில் இருவரில் ஒருவராக இருந்த போதும் தம் தோழரிடம் கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக ALLAH நம்முடன் இருக்கிறான் என்று கூறினார். அப்போது அவர் மீது ALLAH தன் சாந்தியை இறக்கி வைத்தான். மேலும் நீங்கள் பார்க்க முடியாத படைகளை கொண்டு அவரை பலப்படுத்தினான். நிராகரிப்பவன் வாழ்க்கை வாக்கை கீழாக்கினான். ஏனெனில் ALLAH்வின் வாக்குதான் எப்போதும் மேலோங்கும். ALLAH மிகைத்தவன், ஞானம் மிக்கவன். இது ALLAH்வுடைய த்ரெட்னிங். வேலை செய்ய மாட்டீங்களா? ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? ஆள் இருக்கு, வேற ஆள் வச்சு பண்ணிக்கிறேன், தேவையில்லை.
வெளியே வரும்போது நான் தான் ஹெல்ப் பண்ணேன், குகையிலையும் நான் தான் பார்த்தேன், எனக்கு யாரும் தேவையில்லை, வானத்திலிருந்து படம் வச்சு நான் வேலை செஞ்சிருவேன்டா, அப்படிதான்டா பண்ணேன். எப்படி இருக்கு மிரட்டல். நீங்கள் சொற்பமான போர் தளவாடங்களை கொண்டிருந்தாலும் சரி, நிறைய கொண்டிருந்தாலும் சரி, புறப்பட்டு உங்கள் பொருட்களையும் உயிர்களையும் கொண்டு ALLAH்வின் பாதையில் போர் புரியுங்கள், நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் இதுவே உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றது. ஒன்பது நாற்பத்தி ஒன்னு. அடுத்தது ஒன்பது நூத்தி பதினொன்னு. நிச்சயமாக ALLAH மூமின்களின் உயிர்களையும் பொருள்களையும் நிச்சயமாக அவர்களுக்கு சுவனம் இருக்கிறது என்ற அடிப்படையில் விலைக்கு வாங்கி கொண்டான். அவர்கள் ALLAH்வின் பாதையில் போரிடுவார்கள், அவங்க சண்டை போடுவாங்க அவர்கள். அப்போது அவர்கள் எதிரிகளை வெட்டுகிறார்கள், எதிரிகளால் வெட்டவும் படுகிறார்கள். சொல்லிட்டு ALLAH சொல்றான், தௌராத்திலும் இஞ்சிலிலும் quranிலும் இதை திட்டமாக்கிய நிலையில் வாக்களித்துள்ளான். இந்த ஆஃபர் எங்கெங்க வந்துச்சுன்னு ALLAH சொல்றான். தௌராத்திலும் இந்த ஆஃபர் கொடுத்தேன், இஞ்சிலும் இந்த ஆஃபர் கொடுத்தேன், அடுத்தது உங்களுக்கு இந்த ஆஃபர் நான் கொடுத்திருக்கேன், உயிர்களை வந்து ரேட் போட்டு வாங்கிட்டேன், நீங்க வித்துட்டீங்க, இது டீலிங் முடிஞ்சிருச்சு. அது இன்னொரு இடத்துல ALLAH சொல்றான், மகிழ்ச்சி அடையுங்கள் இந்த வியாபாரத்துல சொல்லி ALLAH சொல்றான். quran நிறைய நீங்க எடுத்து பாருங்க, சுப்ஹானல்லாஹ், நாலு பேஜ் ரெண்டு பேஜுக்கு போர் சம்பந்தப்பட்ட டாபிக் வராம இருக்கவே இருக்கு. அது ஸ்டார்டிங்ல மக்கால என்ன இறங்குச்சு? ஷரியத்துல ஒண்ணும் இறங்கல. வித்ரு மூணா ஒன்னா மக்கால என்ன சொல்லுவாங்க? நோன்பு ஆரம்ப நேரத்துல திறக்கணுமா கடைசி நேரத்துல திறக்கணுமா, என்ன சட்டம் இருந்துச்சு? அப்ப டெய்லி உட்கார்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜைத் பின் அர்கம் வீட்டுல என்னத்த பேசுனாங்க, என்ன நடந்தது, ட்ரைனிங் என்ன நடந்தது, மைண்டு பக்குவப்படுத்தப்பட்டாங்க. எவ்வளவு பெரிய சிரமம் வந்தாலும் நாங்க உங்களை விட்டு ஓடி போயிட மாட்டோம். இதுதான் கொடுக்கப்பட்டுச்சு, வேற எதுவும் கிடைக்காது. வேற ஒன்னும் பெருசா ஒன்னும் இதை பண்ணு அதை பண்ணு அப்படி செய் இப்படி செய் எதுவுமே ட்ரைனிங் கிடையாது. இதுதான் விட்டுட்டு ஓடிடாதா, இங்க பாரு இவன் இப்படி பண்ணியிருக்கான், இவன் இப்படி பண்ணியிருக்கான், நீ விட்டுட்டு ஓடிடாத, இதுதான் மெயின் டாஸ்க். அதனாலதான் சிரமங்களை சகிச்சுக்கிறது தான் ட்ரைனிங் கொடுக்கப்பட்டது. கப்பா இவர யாரு பிலால் ரலியல்லாஹு அந்த இதுல வைக்கப்படுறாங்க, சிரமங்களை சகிச்சுக்கணும், அதுதான் மேட்டர். இருக்கிறதுல வீரம் அங்க அங்க வீரத்துக்கு டெபினேஷன் என்ன கொடுக்கப்பட்டது? அடிக்கிறவன் வீரன் கிடையாது, அடி வாங்குறவன் வீரன். எங்க மக்கால மதீனா வந்தவொடனே அடிக்கிறவன் வீரன். அப்போ எல்லாமே புரிஞ்சுக்கணும். ஹதீஸ் பொறுத்த வரைக்கும் கரெக்டா புரிஞ்சுக்கணும். அதை வந்து ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை கரெக்டா சீக்வன்ஸ் பண்ணா தான் நமக்கு புரியும். சும்மா ஒரு பிட்டு ஹதீஸ் எடுத்து படிச்சோம் குழம்பிடும். quranும் கரெக்டா படிக்கணும், இதோட சேர்த்து ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையோட சேர்த்து வச்சு மேட்ச் பண்ணா தான் இது கரெக்டா புரியும். இது ஒரு மேட்ரு. இந்த வாணிபத்தை பார்த்து மகிழ்ச்சி அடையுங்கள் ALLAH சொல்றான். ALLAH்விட வாக்குறுதியை பூரணமாக நிறைவேற்றுபவர் யார்? ஆகவே நீங்கள் அவனுடன் செய்து கொண்ட இந்த வியாபாரத்தை பற்றி மகிழ்ச்சி அடையுங்கள், இதுவே மகத்தான வெற்றியாகும். அப்ப வந்து ALLAH சொல்றான், நிச்சயமாக உங்களிலிருந்து உங்களிடம் ஒரு தூதர் வந்திருக்கிறார், நீங்கள் துன்பத்துக்குள்ளாகி விட்டால் அது அவருக்கு மிகுந்த வருத்தத்தை கொடுக்கிறது. உங்களை கஷ்டப்படுத்தணுங்கிறதெல்லாம் இல்ல, அவருக்கே அது கஷ்டமா இருக்குதுங்கிறது. நீங்க சிரமப்படுறதை பார்த்தா அவரே கண் கலங்குறாரு. நன்மைகளையே அவர் பெரிதும் விரும்புகிறார். இன்னும் மூமின்கள் மீது மிக்க கருணையும் கிருபையும் உடையவராக இருக்கிறார். இது ஒன்பது நூத்தி இருபத்தி எட்டுல இருக்கு. இதன் பின்னரும் நீங்கள் உங்களை அவர் அவர்கள் உங்களை விட்டு விலகி கொண்டால், ரசூலுல்லாஹ் பார்த்து ALLAH சொல்றான், நான் இவ்வளவு பேசிட்டு இவ்வளவு தூரம் அட்வைஸ் பண்ணிட்டேன், தௌபா எடுத்து பாருங்க, கடைசி வசனம் இது. தௌபால இருக்கிற எல்லா வசனமுமே போரை பத்தி தான் பேசும்.
தௌபால வேற எதுவுமே அவ்வளவா இருக்காது, எல்லாமே போரை பத்தி தான் இருக்கும். அதனால தௌபா ஸ்டார்டிங்ல என்ன இருக்காது, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் இருக்காது. அதுக்கு அலி ரலியல்லாஹு தான் அந்த சூறாவை வந்து கொண்டு போய் கொடுக்குறாங்க. யார்கிட்ட? அபூபக்கர்ட்ட. இந்த மக்காவாசிகளுக்கு ம- கொண்டு போய் அவர் தான் கொடுக்குறாங்க. அப்ப அவர் தான் சொல்றாரு இதுல வந்து, ஏன்னா ALLAHவுடைய குணம் என்ன, ரஹமான் ரஹீம். இங்க ரஹமும் கிடையாது ரஹீமும் கிடையாது இந்த ஆயத்துல. அந்த தௌபால பொறுத்த வரைக்கும் அருளும் இங்க கிடையாது, கடுமை மட்டும்தான் இருக்கும், ஸ்டிக்ட் மட்டும்தான் இருக்கும். அது வாழை உருவிட்டு இறங்கணும் சூரா. அதனால இதுல பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சேர்த்தல. ரஹமானும் கிடையாது ரஹீமும் கிடையாது சூரா தௌபாவை பொறுத்த வரைக்கும். தௌபாங்கிற அத்தியாயத்தை பொறுத்த வரைக்கும் ALLAH இறக்கமே காட்ட மாட்டான் அப்படின்னு.
பேர் மன்னிப்பு பேர் மட்டும்
ஆ? பேர் மன்னிப்புன்னு இருக்கு. அது வந்து அந்த தபுக் போர்ல இருந்த சஹாபாக்கள் இருந்தாங்க இல்லையா, மூணு பேர் போருக்கு போகாம இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு மன்னிப்பு வந்து இதுல கிடைக்குது. அதனால வந்து மனுஷன் பேர் அப்படி இருக்கு. ஆனா இது பயங்கரமான ஒரு சூறா, காஃபிர்களுக்கு டைஜஷன் ஆகாத சூறா இதுதான். எல்லாமே நமக்கு எதிராக, அதாவது நம்ம விரும்பினாலும் சரி விரும்பாட்டியும் சரி நம்ம மேல விதிச்சிட்டான். ALLAH சொல்றான் பாரு நபியே, இதன் பின்னரும் ஆஹ், அவர்கள் உங்களை விட்டு விலகி கொண்டார். இதுக்கு சொன்னதுக்கு அப்புறம் வேணாம் அப்படிங்கிறாங்களா? எனக்கும் உங்களுக்கும் இடையே ALLAHவே போதுமானவன், வழிபடக்கூடிய நாயன் அவன் என்று வேறு யாரும் இல்லை, அவன் மீதே நான் பரிபூர்ணமாக நம்பிக்கை கொண்டுள்ளேன், அவன் தான் மகத்தான அரிசின் அதிபதி என்று நீர் கூறிவிடுகிறார். சொல்லிட்டு அவங்கள்ட்ட இருந்து கை கழுவிடு அப்படிங்கிறாங்க. ஆமா, சொல்லிட்டு த்ரெட்னிங் பண்ணிட்டு இருந்தா சஹாபாக்கள் சுப்ஹானல்லாஹ் அவங்களுடைய பாதிப்பு பங்களிப்பு வந்து உலக வரலாறு இது வரைக்கும் பார்க்காதது மிகப்பெரியது. அடுத்தது இது முத்தாய்ப்பா கடைசியா ஒரு வசனம், அதுக்கப்புறம் சில ஹதீஸ்களை பார்க்கலாம். ரெண்டாவது அத்தியாயம் இருநூத்தி பதினாறு வசனம். இது ஸ்பெஷலா இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுக்கு இந்த வசனம். போர் செய்வது உங்களுக்கு வெறுப்பாக இருப்பினும் உங்கள் மீது அது விதிக்கப்பட்டு விட்டது. நீங்கள் ஒன்றை வெறுக்கலாம், ஆனால் அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். நீங்கள் ஒரு பொருளை விரும்பலாம், ஆனால் அது உங்களுக்கு தீமையாக இருக்கும். இதை நீங்கள் அறிய மாட்டீர்கள், ALLAHவே அறிவான். ALLAH சொல்றான், உங்களுக்கு வெறுப்பா இருந்தாலும் சரி, நீங்க என்ன நினைச்சாலும் ரோஹிங்கா முஸ்லீமா அடிக்கிறான். ரோஹிங்கா muslim யாரு? பிள்ளை பூச்சி. அவன் பொழப்பைய மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறான், ஒரு கிளர்ச்சி அவன் பண்ணல. அவன் உண்டு வேலையை உண்டுன்னு பார்த்துட்டு இருக்கிறான். ஆனா அவனை பார்த்து அவன் வச்சிருக்க quran ஐ பார்த்து அவன் பயப்படுறான். யாரு? அஸ்வின் விராத்துங்கிறவன். அவன் வந்து புத்த மத பிச்சு. அவன் தான் வந்து இவனுக்கு எதிராக ஃபத்வா கொடுத்தது, இவங்களை கொல்லுறது நன்மையான செயல்னு சொல்லி அவன் ஃபத்வா கொடுத்துட்டான் ஊர் மக்களுக்கு. அதனாலதான் இறக்கம் இல்லாம கொல்றாங்க. அவனுக்கு கேட்டா அவன் சொல்றான், இந்த முஸ்லிம்கள் நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க, அவங்க quran ஐ வச்சிருக்காங்க. quran எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த வசனங்களை நம்ம விரும்பினாலும் சரி விரும்பாட்டியும் சரி நம்மளுக்கு சுளுக்கு உருவுதான். ஒண்ணு நம்ம ம- பிறந்திருக்க கூடாது, இல்லைன்னா முஸ்லீமா இருந்திருக்க கூடாது. அப்பதான் நம்ம வந்து இதெல்லாம் வந்து திங்க் பண்ணாம இருக்கணும். ரெண்டுமே ஆயிட்டோங்கும் போது வேற ஆப்ஷனே இல்லை. இல்லைன்னா அடிபட்டு சாவ போறீங்க, அசிங்கப்பட்டு இழிவுபட்டு கேவலப்பட்டு சாவ போறீங்க. பேச வேண்டாம். அதான் நான் என்ன சொல்றேன்னா, இது கரெக்டா ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம், தப்பா ஹேண்டில் பண்ணிடக்கூடாது. கரெக்டா புரிஞ்சுக்கணும். சும்மா போய் என்ன காஃபிர் நீ எல்லாம் வந்து இப்படி அப்பெல்லாம் பேசக்கூடாது. கரெக்டா புரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பண்ணாங்க, ஸ்லோ ப்ராசஸ். இன்னி பொறுத்த வரைக்கும் சிஸ்டம் என்ன தெரியுமா? சிம்பிளா சொல்றேன். islam இல்லாத எந்த நாட்டிலையுமே கிளர்ச்சி பண்ணக்கூடாது. ஒரு muslim நாடு, ரசூலா என்ன பண்ணாங்க? மக்காவை மட்டுமே டார்கெட் பண்ணாங்க, வெளியே எங்கேயுமே தாவா கிடையாது. நஜாசிக்கு இவர் போறாரு, யாரு? ஹிஜ்ரத் எத்தனை டீம் போகுது? உஸ்மான் அலி தலைவர் டீம் போகுது. லெட்டர் ஒன்று கொடுத்து விட வேண்டியதானே? நஜாசி மன்னருக்கு அழைப்பு கொடுக்க வேண்டியதானே? ஏன் அழைப்பு கொடுக்கல? நஜாசிக்கு எப்போ லெட்டர் போடுறாரு ரசூலா?
மக்கா வெற்றிக்கு அப்புறம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஜ்ஜாஷி மன்னருக்கு லெட்டர் போடுறாரு. அப்ப படிப்பினை நாம பெறணும். ஒரு ஊரு முழுமையான ஊரு, முஸ்லிமான ஊரு, ALLAH வுடைய ஷரியத்தை நிலைநாட்டணும். அதை பார்த்துட்டு சொல்லணும், இங்க பாரு இதுதான் நாங்க கொண்டு வர விரும்புறது, செஞ்சு காமிச்சிட்டோம், இந்த நாடு எவ்வளவு அமைதியா இருக்கு, இது மாதிரி உன் நாட்டை நாங்க பண்ண போறோம், இதுதான் அஜெண்டா, இப்படிதான் கொண்டு போகணும். இங்க அந்த இந்தியாவில கிலாஃபத்து கொண்டு வரங்கிறது பைத்தியக்காரத்தனம். அவன் போய் என்ன சொல்லுவான், அவன் quran ஐ ஏத்துக்கிட்டு அந்த பாகிஸ்தான் இருக்குல்ல அங்க போய் பேச, அங்க விபச்சார விடுதி இருக்கு, அங்க சூதாட்ட விடுதி இருக்கு, அங்க வந்து சாராயம் விற்கப்படுது, அங்க சினிமா இருக்குது, நீ ஏன்னா இங்க வந்து உபதேசம் சொன்னு காரி துப்பிடுவான். இந்த விளையாட்டு இங்க பண்ணக்கூடாது. ஏத்துக்கிட்ட மக்களை முதல்ல திருத்தணும். ஐம்பத்தி ஏழு நாடுகள் இருக்கு muslim நாடுகள், இங்கதான் கிலாஃபத்து கொண்டு வரணும். இந்தியாவில் இந்தியா வந்து அடைக்கலம் கொடுத்திருக்கு நமக்கு, இந்த இடத்துல அந்த வேலையை பண்ணக்கூடாது. இந்த சில பேர் கிறுக்குத்தனமா அது பண்றதா அமைப்புகள் இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா இந்த வேலை இங்க செய்யக்கூடாது. இங்க நஜ்ஜாஷி மன்னருடைய கீழே எப்படி அந்த மக்கள் அமைதியா வாழ்ந்தாங்களோ, ஏதாவது பண்ணாங்களா அவங்க, ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் பண்ணாங்களா, மக்கால பண்ண மாதிரி ஏதாவது அட்டம் பண்ணாங்களா? ஸ்மூத்தா இருந்தாங்க. அதுதான் இங்க பண்ண வேண்டியது. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் சவுதியை வந்து திருத்தணும், அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு ஆட்சியாளரை கொண்டு வரணும். அதைத்தான் ஹுசைன் ரலியல்லாஹு காமிச்சாங்க. முதல்ல வந்து இதைத்தான் திருத்தணும், இங்க வந்து இருக்கக்கூடிய கெட்ட ஆட்சி கெட்ட ஆட்சியாளர்களை வந்து நல்ல ஆட்சியாளர்களா கொண்டு வரணும், இதுதான் மெயின் டாஸ்க். அப்ப இதுதான் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய உஸ்வத்துல் ஹசனா. இதுதான் அலி ரலியல்லாஹு கத்துக் கொடுக்குறாங்க, ஹுசைன் ரலியல்லாஹு கத்துக் கொடுக்குறாங்க. இப்ப இதுல சில விஷயங்கள் நம்ம பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சமுதாயம் இருக்குல்ல, அவங்கள இருக்கக்கூடிய சிறப்புக்குரிய சஹாபாக்கள் எல்லாருமே பாருங்க, யாருமே பாத்தீங்கன்னா இந்த வேலை இருக்கு இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸ்பெஷல் வேலை, இதுக்கு ஹெல்ப் பண்ணவங்களுக்கு தான் சிறப்பு கிடைச்சிருக்கு. அபூபக்கர் யாரு? இந்த மிஷனுக்காக தங்களுடைய பொருளாதாரத்தை அதிகம் அதிகம் வாரி வழங்கினவர். கதீஜா ரலியல்லாஹு யாரு? இந்த மிஷனுக்காக தன்னுடைய பொருளாதாரத்தை வாரி வாரி வழங்கினவர். உஸ்மான் ரலியல்லாஹு யாரு? இந்த மிஷனுக்காக வாரி வாரி வழங்கினவர். உமர் ரலியல்லாஹு யாரு? தன்னுடைய பொருளாதாரத்தினாலும் தன்னுடைய உடலாலும் உதவி செய்தவர். அலி ரலியல்லாஹு யாரு? இதே மாதிரி உதவி செஞ்சவங்க. அதே மாதிரி இவர் எடுங்க, அபு உபைதா. அபு உபைதா யாரு? ரசூலுல்லாஹ் அவர் என்ன சொல்றாங்க? என்னுடைய சமுதாயத்தில் நம்பிக்கையாளர் அப்படிங்கிற. இது ஏன் இந்த பட்டம் அவருக்கு கிடைச்சது? என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கந்தக் யுத்தம், கந்தக் யுத்தம் நடக்கும்போது இந்த பனு குலைலாங்கிற அந்த யூதர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய அந்த ஒப்பந்தம் தான் இவங்களுடைய வாழ்வா சாவாங்கிற விஷயத்தை தீர்மானிக்கக்கூடியது. யாரு? மதீனாவாசிகளுடைய விஷயம். இன்ஷா ALLAH அதை பத்தி தனியா பேசணும். அகல் போர் மட்டுமே ஒரு டாபிக் எடுத்து பேச வேண்டிய மேட்டர். இதை வந்து தீர்மானிக்க வேண்டிய விஷயம். இந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வஹி வந்துருச்சு. வஹி வந்துருச்சு, யூதர்கள் வாக்கு தவறிட்டாங்க அப்படின்னு. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, அபூ உபைதாவை கூப்பிட்டு நீங்க போய் கேட்டு வாங்க என்ன ஸ்டோரிங்கிறது, நிஜமாவா அப்படி இல்லையா அப்படிங்க, என்ன நடந்ததுங்கிறத தகவல் தெரிஞ்சுட்டு வாங்க சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன தவிர வேற யாருக்கிட்டையும் இந்த விஷயம் தெரிஞ்சிடக்கூடாது, ஏன்னா இவங்க ஆட்டம் கண்டுரும் எல்லாருக்குமே. அப்ப அவர் வந்து சொல்றாரு யாருக்கிட்டையுமே, அதாவது இவர் அபூ உபைதா லோக்கல் ஆளு, அவருக்கு வந்து பிரச்சனை இருக்குது, அந்த மக்களுக்கு தகவல் லீக் ஆச்சுன்னா இங்கேயே கலாட்டா ஆயிரும். அப்ப வந்து கொண்டாந்து தகவல் சொல்றாரு. அப்ப ரசூலா அவருக்கு பட்டம் கொடுக்குறாங்க, இவர் நம்பிக்கையாளர். நீ எந்த சஹாபிக்கும் எடுத்துப்பாரு, அதாவது ஹுதைஃபத்துல் யமான் இருக்காங்க, அகல் போர்ல தான் சொல்லுவாங்க, இன்ற இரவு அந்த இடத்துல போய் செய்தி கொண்டு வரவனுக்கு நானும் மறுமை நாள்ல இப்படி இருப்பேங்க. இங்க யாரும் பாரு, இங்க தஹஜுத் நான் ஸ்டாப்பா நூறு ரக்கா தொழுறவங்க யாரும் இங்க சிறப்பு கிடைக்கல. அதை நான் மட்டப்படுத்தி பேசல, சொல்றேன் இங்க வெயிட் எது அப்படிங்கறத சொல்றேன். உயிரை வந்து கையில கொண்டு போய் கொடுக்கறது தான் ALLAH உயிர். ALLAH ஏத்துக்கிறது நம்முடைய உயிரையும் நம்முடைய பொருளாதாரத்தை தான் ALLAH ரெண்டு கையும் நீட்டி வாங்கிக்கிறான். தொழுகையில இது எல்லாரும் பண்ணக்கூடிய வேலை. இது இது என்ன, இதுல என்ன பெரிய உனக்கு சிறப்பு இருக்குங்க? இது எல்லாருமே செஞ்சுட்டு போயிடுவானே. இன்னைக்கு பாருங்க, கஞ்சனா இருக்கக்கூடியவன் தொழுகையில எவ்வளவு ஈடுபாடா இருக்கான், கடுமையான உள்ளம் கொண்டவன் போய் பாருங்க, நமக்கு முன்னாடி சுன்னத்தை எவ்வளவு அழகா நிறைவேற்றுறான், அவன் பாட்டுக்கு எவ்வளவு சிஸ்டமேட்டிக்கா தொழுகிறான். நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த மாதிரி. அதாவது தன்னுடைய வாழ்க்கையில எதையுமே இழக்க தயார் இல்லாதவங்க எல்லாம் இபாதத்துல ரொம்ப ஈடுபாடா இருக்காங்க. காஃபிர்களே எடுங்க, திருப்பதியில கொண்டு போய் எவ்வளவு ஈடுபாடு செய்யறான், அதெல்லாம் நிறைய இருக்காங்க. இது மேட்டர் கிடையாது, இதுதான் மேட்டர்.